இல்லை, இசையின் வடிவம் மாறி இருக்கு. பிளாக் அண்ட் ஒயிட் காலங்களில் அன்னைக்கு வந்து மோனோ ரெக்கார்டிங் தான், ஸ்டீரியோ கிடையாது. ஒரு சிங்கிள் ட்ராக்ல ரெண்டு ட்ராக்ல தான் இருக்கும் மேக்ஸிமம். அப்போ அன்னைக்கு உள்ள வாத்திய கருவிகள் வந்து பெருசாக வந்து மேலோங்கி இருக்காது, வார்த்தைகள் தான் மேலோங்கி இருக்கும். அப்புறம் இளையராஜா காலங்களுக்கு வந்தப்போ பிரியா படத்துல தான் அவர் அதை ஸ்டீரியோவை மாத்துறாரு. அது இளையராஜா படங்களே பழைய படங்களே பிளாக் அண்ட் ஒயிட் படங்கள்லாம் மியூசிக்கோடைய இது அதிகம் இருக்காது, டாமினேஷன் இருக்கும். அவங்க மியூசிக் வாசிச்சாலும் இசை அந்த வாசிச்சாலுமே அந்த வார்த்தைகள் தான் ரொம்ப முக்கியமா இருக்கும்.
மச்சானா பாத்தீங்களா
இசையினுடைய அந்த துல்லியம் நமக்கு கேட்காது.
75ல இருந்து 77 வரையுமா?
ஆமா, 70 அது 80க்குள்ள, அந்த 77 to 80க்குள்ள தான் பிரியா.
78 பிரியா பிரியா 78 79 நினைக்கிறேன். பிரியா
அந்த காலகட்டங்கள்ல அதுதான் முதல் ஸ்டீரியோ ரெக்கார்ட் பண்ணப்படுது பாட்டு.
ஓ ஓ.
பார்த்தீங்கன்னா ரெண்டு சைட்லையும் வார்த்தை, ஒரு பக்கம் வந்து பாடல் ஓடிட்டு இருக்கும், ஒரு பக்கம் இசை ஓடும். அதை ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி ஸ்டீரியோன்னு கொண்டு வர்றாங்க. அப்போ இளையராஜா வந்த பிறகு தான் அந்த வாத்திய கருவிகள் கொஞ்சம் வெளியில அந்த ஸ்டீரியோ வந்த பிறகு தான் தெரிய ஆரம்பிச்சு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இதுல எல்லாத்தையுமே ஒவ்வொரு காலகட்டத்தில் இளையராஜா காலகட்டமாக இருக்கட்டும், ஏஆர் ரஹ்மானுடைய காலகட்டமாக இருக்கட்டும், அடுத்து இமான், பரத்வாஜ், வித்யாசாகர், எல்லா காலகட்டங்கள்லையும் இசையினுடைய வடிவம் மாறி இருக்கும். புது புது இசைக்கருவிகளை பயன்படுத்தியிருப்பாங்க, வாசிக்கிற முறையை பயன்படுத்தியிருப்பாங்க. ஆனா வார்த்தைகளை அவங்க பெருசா கொலை பண்ணல.